உண்மையிலே நாடு ஒரு பரபரப்பான சூழல் ஜனாதிபத்தியை சந்திக்க இருக்கிறோம் இதிலே ஜனாதிபதி அவர் ரணில் விக்ரமசிங் அவர்களும் சுழற்சி வேட்பாளராக போட்டியிடுகிறார் அதுபோன்று சிக்கலான காலப்பகுதி இன்று தெற்காசியாவிலே பங்களாதேஷத்தில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் நெருக்கடி அதேபோன்று மிடில் ஈஸ்டில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் நெருக்கடி என்று பல விதமான உலக சவால்களோடு இந்த உள்ளக பொருளாதார அரசியல் நெருக்கடியோடு இந்த நாடு ஒரு தேர்தலை சந்திக்கிறது அந்த அடிப்படையில் எல்லாவற்றையும் பார்க்கும் இடத்து எங்களுடைய நாடும் ஒரு உறுதியான தலைவரோடு உறுதியாக எதிர்காலத்தை நோக்கி நகர வேண்டும் என்ற அடிப்படையிலே முடிய பங்களிப்பை அரசாங்கம் செய்து வருகிறது முக்கியமாக நான் கடந்த காலங்களில் குறிப்பிட்டது போல் மிக மோசமான கட்டுமானத்துறை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாடு மெல்ல மெல்ல வளர்ந்து வருகிறது இந்த வளர்ச்சி போக்கு தொடர்ந்தும் இருக்க வேண்டும் அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்பது எங்களது பார்ப்போம் அதாவது தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அனைவரது கவனமும் காணப்படுகின்றது அந்த வகையில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு மக்கள் பிரதிநிதி என்கின்ற வகையில் கிழக்கு மாகாண மக்கள் எவ்வாறான ஒரு தீர்மானத்தில் உள்ளார்கள் எவ்வாறான தீர்மானத்தை அவர்கள் எடுப்பார்கள் அல்லது எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் கிழக்கு மாகாண மக்கள் என்னுடைய தற்போதைய பார்வையிலே கடந்த காலங்களிலே ஜனாதிபத தேர்தலை பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ளவில்லை உங்களுக்கு தெரியும் நாட்ட இந்த சூழலே யாரும் அதை பற்றி பேச வண்ணம் இருந்தார்கள் இப்பொழுதும் சாதாரணமாக மக்கள் மத்தியிலே கடந்த கால கசப்பான அனுபவங்களை மையமாக வைத்து நான் ஆரம்பத்திலே சொன்னது போல உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற சவால்கள் எதிர்காலத்தை சரியாக திட்டமிட்டு ராஜந்திர ரீதியாகவும் ரீதியாகவும் உள்ளக நிர்வாக ரீதியாகவும் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒருவர் மற்றது எதிர்பார்ப்பு குறைந்தவர் அனுபவசாலின் அடிப்படையிலே சாதாரணமாக பெருமளவிலான என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அளவிலே கிழக்கு மாகாணத்திலே ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் ஒரு அலை ஏற்பட்டிருக்கிறது கிழக்கு மாநிலத்தில் இருந்தாலும் சில அரசியல் இயக்கங்கள் முஸ்லீம் காங்கிரஸ் போன்ற இயக்கங்கள் பலமை போல் அவர்கள் ஒரு தடுமாற்றத்தை காணக்கூடியதாக இருக்கிறது அவர்களும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவார்கள் என்ற அடிப்படையில் சிறுபான்மை கட்சியின் என்ற அடிப்படையில் வந்தால் இன்னமும் பெருமளவான வெற்றிகள் ஏற்படும் இருந்தாலும் இப்பொழுது இருக்கிற சூழலே கிழக்கு மாகாணம் அல்லது சிறுபான்மை மக்கள் வாழுகிற பகுதியில் அதிகமான ஆதரவும் ரணில் விக்ரம் இரு இருப்பதை சாதாரணமாக உணரக்கூடிய அளவில் இருக்கிறது அடுத்தது தான் அது தமிழ் தேசிய கூட்டமைப்பு இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அல்லது எதிர்ப்பு கூறக்கூடியதாக இது அவர்களுடைய கட்சியிடம் போடையான என்ற கேள்விதான் இருந்தாலும் நான் ஒரு அரசியல்வாதியின் அடிப்படையிலே தமிழக கட்சியினுடைய சின்னமே என்று உங்களுக்கு தெரியும் நீதிமன்றத்தில் இருக்கிறது அவர்கள் வடகிழக்கிலே ஏதோ பொது வேட்பாளர் என்று சிலர் பிரிவினர் பேசி கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் சில தலைவர்கள் அவர்களுடைய சித்தாந்தின் அடிப்படையிலே நாட்டை குலப்புற வண்ணமும் அல்லது நாங்கள் அடிக்கடி சொல்லுற விஷயம் கேட்டக்கூடிய சித்தாந்ததிலே அவர்கள் நடைமுறை சாத்தியமான அல்லது மீண்டும் மூன்றும் தமிழர்களை தோக்குற நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய சிந்தனைகளை பற்றி நேரத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் போல எனக்கு தோண்டிருக்கிறது அவையெல்லாம் சாத்தியமில்லை மக்கள் தீர்மானம் எடுக்கக்கூடிய புத்திசாலிகளாக இருக்கிறார்கள் இப்பொழுது நாட்டுக்கு இது தேவை தங்களுக்கும் கஷ்டமில்லாமல் அந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்து கொண்டு அதிகார பரவலாக்கலிலும் ஈடுபாடு செலுத்தக்கூடிய தலைவர் அதே காலடியிலே வந்து ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தல் அவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது கடந்த காலங்களில் தான் வகித்த பகிபாகம் போன்றோ பதிமூன்றாவது சித்தத்தினுடைய வெற்றி தோல்வி அதே போன்றோ விடுதலை புள்ளிகளுடைய உசில உடன்படிக்கை போன்ற பல விடயங்களில் அவரும் பங்குபற்றின அடிப்படையில் அவர் இப்பொழுது எம்மிடமும் தமிழக விடுதலை புள்ளிகள் கட்சியிடமும் சொல்லிக்கிறார் மிக விரைவாக மாணவ தேர்தல் நடத்தி முடியுமான அனைத்து பங்களிப்பையும் செய்வதாக சொல்லி வருகிறார் நான் நம்புகிறேன் அவர் அதை செய்து கொடுக்க வேண்டும் அதுதான் இந்த நாட்டுக்கு சேர மிகப்பெரிய பணியாக கூட இருக்கும் அந்த பணிகளை கடந்த காலங்களில் மைந்த ராஜபக்ச அதிபரோடு செய்து கொடுக்க வாய்ப்பு இருந்தது அதை அவர் கடும் போக்குவாதிகளுடைய சிந்தனை பேச்சுக்கள் செய்ய முடியாமல் பதிமூன்றாவது சரத்துக்கு மேலதிகமாக அதிகாரம் வழங்குவேன் என்று அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் போயிருந்தது இருந்தாலும் இவர் செய்வார் என்ற நம்பிக்கை தமிழ் மக்கள் மத்தியிலே ஓரளவு மேலெழுந்து நிற்கிறது அதை அவர் செய்து வைக்கிற பொழுது உலகளாவிய பிரபலியமடைந்த அடைந்த தலைவராக கூட ஆவார் என்று நான் நம்புகிறேன்